2024 மக்களவைத் தேர்தலுக்கு தமிழ்நாடு பயங்கரமாக தயாராகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் எந்தெந்த கட்சிகளோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் பாஜகவும் ஒரு முக்கியமான கட்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் தனித்து போட்டி. ஸோ இதுதான் இப்போதைய நிலையாக இருக்குது. இதில் பாஜகவோட கூட்டணி வைக்க போகிற கட்சிகள் யார் யார் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கடந்த தேர்தலில் கூட்டணியாக சந்திச்சாங்க. இந்த முறை அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இந்த கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியில் அதிமுகவில் இருக்கிற கட்சிகள்லாம் சேர போகிறாங்களா, இல்லை அதிமுகவை எதிர்க்கிற திமுகவை எதிர்க்கிற கட்சிகள்லாம் சேர போகிறாங்களா அப்படிங்கிற பெரிய கொஸ்டின் வந்து இருக்குது. அந்த வகையில் அதிமுகவையும் திமுகவுமே எதிர்க்கிற, அதாவது இபிஎஸ் மற்றும் திமுகவை எதிர்க்கிற அமமுக கட்சி வந்து இப்போ பாஜகவோட கூட்டணி வைக்க போறது வந்து உறுதியா இருக்கு. ஸோ இந்த நிலையில அமமுக கட்சி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பாஜக கூட்டணிட்ட பேசியிருக்கதா சொல்லப்படுது. அதாவது ஒரு 22 தொகுதிகள் அடங்கின ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இந்த தொகுதியில நாங்கள் போட்டியிட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்ப லிஸ்ட்டு கொடுத்துருக்கதாகவும் சொல்லப்படுது. அதாவது வர்ற மக்களவை தேர்தலில் இந்தந்த தொகுதிகள்லாம் நாங்கள் போட்டியிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும், சாதகமாக இருக்கும், அதனால இந்த சீட்டில் எங்களை வந்து போட்டி போட அனுமதி கொடுங்க, எங்களுக்கு வந்து இந்த இடங்களை ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கதா சொல்லப்படுது. ஸோ அந்த 22 தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரக்கோணம், ஆரணி, சேலம், மதுரை, தூத்துக்குடி, அப்புறம் பார்த்தோன்னா சென்னை, வடசென்னை, திருப்பூர், சிதம்பரம், தென்காசி, திருவண்ணாமலை, திண்டுக்கல், பொள்ளாச்சி, விருதுநகர், நெல்லை, இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் போட்டி போட விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அமமுக ஒரு விருப்ப லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அமமுகவுக்கு இந்த 22 தொகுதிகளும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் அமமுகவுக்கு இருக்கிற வெற்றி வாய்ப்புகள் எப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து பாஜக வாய்ப்புகளை வந்து கொடுப்பாங்க. 22 தொகுதிகளும் அதிலையும் ஒதுக்கப்படுமா அப்படிங்கிறதுமே வந்து பெரிய சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா இன்னும் பாஜகவோட எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து கூட்டணியில் சேர்றாங்க, அதாவது என்டிஏ அலைன்ஸில் யார் யாரெல்லாம் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அமமுகவுக்குமே வந்து தொகுதி இடங்கள் வந்து பிரித்து அளிக்கப்படும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இன்னும் நிறைய கட்சிகள் சேர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால அமமுகவுக்கு 22 தொகுதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் குறிப்பிடுறாங்க அரசியல் நோக்கர்கள். ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகள் சேர சேர இன்னும் வந்து தொகுதிகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 22 தொகுதிகள் கிடைக்காது, அதாவது டபுள் டிஜிட் தொகுதிகள் கிடைக்காது. ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து அமமுகவுக்கு பாஜக சீட்டுகளை ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 9 சீட்டுகளுக்குள்ள மட்டும்தான் வந்து அமமுகவுக்கு பாஜக கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில் சீட்டுகள் கிடைக்கும் அப்படின்னுமே வந்து சொல்லப்படுது. இந்த விஷயம்லாம் வந்து இப்போ எப்போ தெரிய வரும் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ வந்து அமமுக இந்த 22 தொகுதிகள் லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கதா சொல்லப்படுது பாஜக தலைமையிட்ட. ஸோ அது மட்டும் இல்லாமல் வருகிற பிப்ரவரி 11ஆம் தேதி பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா சென்னைக்கு வர இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஓபிஎஸ் மற்றும் ttv dhinakaran ரெண்டு பேருமே வந்து ஜேபி நட்டாவை சந்தித்து பேச இருக்காங்க. அப்படி சந்தித்து பேசும்போது வந்து இது குறித்த முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம். அதுக்கப்புறமா வந்து இது தொடர்பான விஷயங்கள் வெளியே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.